ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய். உன் நம்பிக்கை தைரியமெல்லாம் தளர்ந்து போயிருக்கிறது. இந்த ஆண்டாவது எனக்கு நல்லது நடக்குமா அப்படி என்றெல்லாம் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஆண்டிலிருந்தே எனக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டும் என்று யோசித்து யோசித்து கண் கலங்கி கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து கொண்டு இருக்கிறாய். இத்தனை நாள் பொறுத்து கொண்டாய், இப்பொழுதும் பொறுமையாகத்தான் இருக்கின்றாய். ஆனால் நாட்கள் நெருங்க நெருங்க ஒருவித பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது. இப்பொழுதும் எந்த முறையும் ஏமாற்றமே மிஞ்சி விடுமோ என்று பதற ஆரம்பித்து விட்டாய். இப்படியே காலங்கள் கடந்து கொண்டு போனால் வருகின்ற காலமும் காத்திருக்கத்தான் வேண்டுமா? இந்த காரியம் இழுபறியாகத்தான் செல்லுமா என்றெல்லாம் குழம்பிக் கொண்டுதானே இருக்கிறாய். பதறாதே குழந்தையே, நீ நினைப்பது போல் எதுவும் மோசமானதாக இங்கு நடக்கவில்லை. நீ விரும்பியபடி இந்த ஆண்டை சந்தோஷமாகவே துவங்க போகிறாய். உற்சாகத்துடனே ஆரம்பிப்பாய். அதற்கு நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன். நான் உன்னிடம் பல முறை கூறியிருக்கிறேன். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இதுவரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன். சதா சர்வ காலமும் நான் உன்னை சுற்றிதான் வந்து கொண்டு இருக்கிறேன். நான் உன்னை பார்க்கவில்லை, உன் வேண்டுதல்களை கேட்கவில்லை என்றுதான் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நானோ மானசீகமாக உன்னை என் மடியில் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எப்பொழுதும் நீ என் அரவணைப்பில்தான் இருக்கிறாய். என் பிள்ளைக்கு தாங்க முடியாத அளவிற்கு கஷ்டங்களை என்றும் நான் தரமாட்டேன். உன்னால் முடியவில்லை என்கின்றாயா? உனது மனதை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கின்றேனே, நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ கடவுள் பார்த்து கொள்வார் என்று இரு. நிச்சயம் உன் அப்பா உனக்கு நல்லதையே செய்வேன்.
எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் கண்மணி. நீ என் பிள்ளை, நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே அமைத்து தருவது என் பொறுப்பு. நான் என் கடமைகளை ஒருபொழுதும் தட்டி கழித்தது இல்லை. நீ கேட்டதை தவறாமல் செய்து தருவேன். இப்போதைய உன் மனநிலையும் மனபாரங்களையும் நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். என்ன அப்பா, நீயும் மற்றவர்களைப் போன்று கைவிட்டு விட்டாயா என்றெல்லாம் என்னை பார்த்து என் பிள்ளை கேட்கின்ற பொழுது என் மனம் வலிக்கின்றது. இவ்வாறு நீ என்னை கேட்ட பொழுது நானும் வருந்தினேன். என் மனமும் கனத்தது. வேண்டாம் கண்மணி, மனதை தளர விடாதே. என் மீதான நம்பிக்கையை ஒரு துளியேனும் இழந்து விடாதே. என் பிள்ளை தொடர்ந்து வருத்தப்பட்டு வருவதற்கு நானே காரணமாக இருப்பேனா? உன்னை விட்டு ஒரு நொடியும் நகராமல் நான் இருக்கிறேன். உன்னை எப்பொழுதும் என் கண் பார்வையில் வைத்து இருக்கிறேன். அன்பு ஒரு பொழுதும் அழியாது. மலர் போல மலர்ந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அது போலத்தான் நானும் உன்னை விடாமல் கண்காணித்து கொண்டேதான் இருப்பேன். நீ உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டு இருக்கிறாய். இந்த அம்மாவோ உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான காலம் வருவதற்காக காத்து கொண்டு இருக்கிறேன். சரியான காலம் நேரம் மட்டும் கைகூடிவிட்டால் நீ பெறும் இன்பங்களை தடுக்க யாராலும் முடியாது. நான் உனக்கு தருவதை தட்டி பறிக்க எவராலும் முடியாது. நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் குழந்தையே? சற்று யோசித்துப்பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும் மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் உன் கண் பார்வையில் சட்டென நான் விழுகின்றேனா? என் உருவத்தை உன் கண் முன்னே காண்பித்து இருக்கிறேனா? நீ மனதில் எதை பற்றி நினைத்து குழம்பிக் கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமேனும் உனக்கு நான் தெரிவித்து இருக்கின்றேன் அல்லவா? வரிகளாகவோ வார்த்தைகளாகவோ குரல்களாகவோ நான் உனக்கான பதிலை உன்னிடம் சேர்த்து கொண்டுதானே இருக்கிறேன். பின் எதற்காக இந்த பயம்? பயப்படாதே, நான் இருக்கின்றேன். உன் அப்பா நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே.
நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் கண்மணி? சற்று யோசித்துப்பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும், மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் என்னை ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு நான் வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறேன். மனதில் எதை பற்றி நினைத்து குழம்பிக் கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமேனும் உனக்கு நான் தெரிவித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உன் கவலைகளும் ஒரு நாள் மாறும். என் ஆசீர்வாதங்களுடன் நீ நினைத்ததை நினைத்தபடி வாழத்தான் போகிறாய். இன்றும் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். இது நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருப்பாய். தனியாக நடக்கிறேன் என்று ஒருபோதும் நீ நினைக்காதே. உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் நானே படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை சற்று உற்றுப்பார். உன் வலிகளை குணப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். சர்வ நிச்சயமாய் இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். இன்னும் மிக சில நாட்களில் துயரங்களை எல்லாம் கடந்து விட போகிறாய். நீ நினைத்தபடியே, நீ விரும்பியபடியே, நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் எண்ணங்களையும் எல்லாம் ஈடேற்றுவேன். உன் மனம் சந்தோஷத்தில் பூர்த்தி குலுங்கும். என் வார்த்தைகளை நம்பு. நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நடத்தி தருவேன். இந்த அப்பாவின் பிள்ளைகள் ஒருபோதும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடும். இந்த அப்பா என்றும் உன்னோடு தான் இருப்பேன். கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.